வந்து போனேன் ரஷ்யாவில் உள்ள கல்ச்சுரல்ஸ் எல்லாம் பார்த்தேன் அங்கே உள்ள ஏவி டியூஷனில் போய் எனக்கு த்ரீ டேஸ் கேம்ப் நடந்தது எப்படியெல்லாம் விமானம் தயாரிக்கிறாங்க எப்படியெல்லாம் அங்க விண்கலம் தயாரிக்கிறாங்க விண்கலத்துக்குள்ள என்னென்ன ப்ரொசீஜர்லாம் இருக்கு கவுண்டன் ரூம் எப்படி இருக்கு என்னென்ன மெடிக்கல் யூஸ் பண்றாங்க ஃபிரிட்ஜ் எல்லாம் எப்படி இருக்கு டாய்லெட் எப்படி இருக்கு எப்படி படுக்கிறாங்க எப்படி எல்லாம் அங்க உள்ளே ஜிம் இருக்கு அப்படின்னு பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டேன் அப்புறம் வந்து அது அப்புறம் வந்து இது முக்கியமான விஷயம் ரஷ்யால வந்து நம்ம இந்தியாவில உள்ள விண்வெளிக்கு சென்ற வீரர்கள் அங்க வந்து வச்சிருக்காங்க போட்டோ வச்சிருக்காங்க அது எனக்கு ரொம்ப பெருமையா வந்திருக்கு இந்த மாதிரி பல நாடுகள் வந்து நம்ம போட்டோ வைக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் பெருமையா இருக்கு நான் ஒரு இந்தியன் அப்படி தெரிவிச்சிருக்கிறத வந்து நான் ஒரு பெருமைப்படுறேன் ரெண்டாவது ரீசன் வந்து அங்க த்ரீ டேஸ் கேம்ப்ல வந்து எனக்கு ஒரு சேட்டலைட் கருவியெல்லாம் பார்த்தெல்லாம் கொடுத்துருவாங்க ஒரு சேட்டலைட் தயாரிப்பா அப்படின்னு சொல்லிடுவாங்க சேட்டலைட் தயாரிக்கிறது இவ்வளவு லஞ்சு பிரேக்ல இருந்து ஈவினிங் வரைக்கும் தான் உனக்கு டைம் அதுக்குள்ள முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க அதுல ரெண்டு குரூப் பிரிஞ்சோம் மொத்தம் நைன் கண்டன்சன் வந்து ரஷ்யாக்கு வந்தாங்க அதுல அஞ்சு பேர் ஒரு கனெக்ஷன் போர் கனெக்ஷன் நான் நான் வந்து நாலா நாலு நான் ஒரு மூணு பையங்க நானா நானு ஓட்டேன் நான் வந்து ஒரு அணி எது என்ன எனக்கு எதுத்த ஓட்டவங்க அணி இப்ப ரெண்டு பேரும் ப்ராஜெக்ட்ல வந்து சேட்டலைட் தயாரிக்கிற மும்முரமா இருக்கும் நீயா நானா நீயா நானா நீயா நானா நான் தான் முன்னாடி நீ தான் முன்னாடி அப்படின்னு நான் நாங்க முன்னாடி பண்ணோம் நடந்துறாங்க இருந்துறாங்க நாங்க பின்னாடி போனா அவங்க திரும்பி அங்க முன்னாடி போக வேண்டியதா இருக்கு இப்படி செஞ்சு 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 கார்டு வர்க் பண்ணதனால நான் ஒரு மாடல் சாட்டலைட் பண்ணி அதுக்கு என்ன பேர் வச்சு தெரியுமா அப்துல் கலாம் ஐயா சாட்டலைட் பேர் வச்சிருக்கேன் இப்ப அந்த சாட்டலைட் வந்து ரஷ்யால ஏ ஸ்டேஷன்ல போய் போனா பார்க்கலாம் இந்த மாதிரி அங்க வந்து நமக்கு வந்து நாம நல்ல கேம் குடுக்குறாங்க ரஷ்யால வந்து அவங்களோட கல்ச்சரல் நல்லா தெரிஞ்சுக்கிறேன் அப்புறம் வந்து இந்த எனக்கு வந்து அளித்த ஐயா ஐயாவர்களுக்கும் நன்றி தெரிவித்துகிறேன் அப்புறம் வந்து என்னோட பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் இருபால் ஆசிரியர் மக்களுக்கும் எனக்கு உறுதுணையா இருந்த திரு கருணாசர் ஆசிரியர்களுக்கும் அந்த ஸ்பேஸ் கிட் இந்தியா என்ற நிறுவனத்தை எடுத்து நடத்தும் திருமதி அம்மா ஸ்ரீமதி அவர்களுக்கு நான் மிக்க மிக்க தாழ்மையோடு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் அப்புறம் வந்து எனது மாமா திரு வக்கீல் கணேசன் அவர்களுக்கும் எனக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இவந்தமான இந்த இந்த ஸ்ரீமதி அப்புறம் என்னோட சாரு என்னோட மாமா இன்னும் பல நல்ல தான் நான் வந்து இந்த வந்து நான் எய்த்லயும் ஒரு ப்ராஜெக்ட் கண்டுபிடிச்சிருந்தேன் அதுக்கு பேர் வந்து நான் ரொம்ப நேமை மட்டும் சொல்லிட்டு முடிச்சுக்குறேன் அந்த நேம் வந்து இப்போ கேஸ் லீக் ஆனா வந்து அதை எப்படி கண்டறியது மிஷினும் இப்போ வந்து ஹஸ்பண்ட் வந்து ட்ரிங்க்ஸ் அறிஞ்சிட்டு வந்தா அவனை வீட்டுக்கு வெளியே பத்தி விடுற அப்படின்னு சொல்லி இதுக்கு வந்து எனக்கு டெல்லி லெவல வந்து பெஸ்ட் ஸ்பீக்கர் அவார்ட் கிடைச்சிருந்தது இப்போ நான் வந்து இந்த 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 மேடையில எனக்கு பேச வாய்ப்பு அளித்த திரு ஸ்ரீ சிவகுமார் எஜுகேஷனல் அண்ட் கல்வி அறக்கட்டளை அவர்களுக்கும் எனது உரையை கொள்கிறேன் நன்றி வணக்கம்